Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல எனது பார்வையில் எதிர்கால இந்தியா பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுதாத இருந்தாலும், காம்படிஷனுக்கு எழுதாத இருந்தாலும், எக்ஸாம்க்கு எழுதாத இருந்தாலும் குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த கட்டுரையில என்னென்ன டாபிக்லாம் டிரைவ் பண்ண போறீங்களோ அந்த டாபிக்ஸ் மட்டுமே ரைட் பண்றதான் குறிப்பு சட்டகம். இதுக்கு உங்களுக்கு எப்பவுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால மறக்காம நீங்க குறிப்பு சட்டகம் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம். முன்னுரை, இந்தியாவின் சிறப்பம்சங்கள், சுற்றுச்சூழல் கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு, வேலை வாய்ப்புகள், முடிவுரை. முன்னுரை. இந்தியா தற்போது சுதந்திரமாக செயல்படுவதற்கு காரணமாக அமைந்தது சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகமே ஆகும். எனவே அவர்களின் கனவு போல் இந்தியாவை ஒற்றுமையாகவும் பசுமையானதாகவும் மாற்றுவது நம் அனைவரதும் நம் அனைவரதும் கடமையாகும். எனவே எனது பார்வையில் எதிர்கால இந்தியாவானது உலகிலுள்ள ஏனைய நாடுகள் வியந்து பார்க்கும் அளவுக்கு முன்னேற்றமடைந்து தலை சிறந்த நாடாக விளங்கும் என்பதாகும். இந்தியாவின் சிறப்பம்சங்கள். அந்நிய தேசத்தவர்களா தேசத்தவர்கள் பல வருடங்களுக்கு முன்பே அந்நிய தேசத்தவர்கள் பல வருடங்களுக்கு முன்பே நம் இந்தியா மீது படையெடுத்து வந்தமைக்கான காரணம் இந்தியாவில் உள்ள வளங்கள் வளங்களை காப்பாற்றவே ஆகும். அதாவது இந்தியாவில் கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் மட்டுப்பாடுகளே இல்லை. கலாச்சாரமும் பண்பாடும் இன்றளவும் உலக அரங்கில் தன்னுடைய தனித்தன்மையை நிலைநாட்டிக் கொண்டிருக்க கூடியதாக இருத்தல் தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றமடைந்திருத்தல், இளைஞர்கள் வளம் வளம் அதிகமாகக் காணப்படல் போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களைக் கொண்ட கொண்டமைந்ததாகவே இந்திய தேசம் காணப்படுகிறது. சுற்றுச்சூழல் கட்டமைப்பு. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அவனை சூழ உள்ள சூழலும் சிறந்த நல்லதொரு கட்டமைப்பில் காணப்பட வேண்டும். அதாவது நம்மை சூழ உள்ள இயற்கை சூழலினை சூழலினை பாதுகாக்க வேண்டியது நம் அனைவரதும் பொறுப்பாகும். நாம் இயற்கை சூழல்களை மாசுபடுத்துதல், காற்றினை மாசுபடுத்துதல், உலகத்தை வெப்பமயமாக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதனால் ஈடுபடுவதனால்தான் உலகில் பல்வேறு கொடிய நோய்களும் நீர் பற்றாக்குறை, வளிப் பற்றாக்குறை போன்றளவும் ஏற்படுகின்றன போன்றனவும் ஏற்படுகின்றன. எனவே நாம் அனைவரும் எதிர்கால இந்தியா சிறந்து விளங்குவதற்காக இவ்வாறான செயற்பாடுகளில் இருந்து விலகி இயற்கையை பாதுகாப்போம். இதனால் நாம் வாழ்வும் ஆரோக்கியமடையும். எதிர்கால இந்தியாவும் வளர்ச்சி அடைந்து சிறப்புற்று விளங்கும். சமூக கட்டமைப்பு. நாம் வாழும் சமூகமானது இன்று பல்வேறு இனம், சாதி, மதம் என பிளவுபட்டு ஒருவரை ஒருவர் பிரிந்து நடக்கும் நிலைமையிலேயே காணப்படுகின்றது. நம்முடைய இந்தியாவில் இந்த சாதி வெறி தலை தூக்கி உள்ளது. சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாகவே திகழ்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய பாரதியாரின் வாசகங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த சாதிகளை ஒழித்து மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் இந்தியாவில் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்பதே எனது எதிர்கால இந்தியா பற்றிய எதிர்பார்ப்பாகும். வேலை வாய்ப்புகள். தற்போது நிகழ்கின்ற இந்த வேலையின்மை என்ற பிரச்சனை எதிர்கால இந்தியாவில் அழிக்கப்பட வேண்டும். அத்தோடு அவரவர் கற்ற கல்வி தகுதிகளுக்கு ஏற்றாற்போல் வேலை வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும். வறுமை என்ற அவலநிலை ஒழிக்கப்பட்டு மக்கள் அனைவரும் அவரவர்களுக்கு ஏற்றாற்போல சுய தொழில்களை புரிவதற்கு அதற்கான ஊக்குவிப்புகளையும் உதவிகளையும் பயிற்சிகளையும் கடன் வசதிகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டும். மக்களுடைய வேலைவாய்ப்பு தேவையை சரியான முறையில் பூர்த்தி செய்தால் நம்முடைய நாடு குற்றச் செயல்கள் அற்ற தூய்மையான நாடாகவே மாறிவிடும் என்பதில் சந்தேகம் எதுவும் இல்லை. முடிவுரை. நமது தாய்நாடான இந்தியாவானது ஏனைய நாடுகள் பார்த்து வியந்து போகும் அளவுக்கு பல்வேறு வளங்களை கொண்டு கொண்டு அமைந்ததாகவே உள்ளது. எனவே நம்முடைய நாட்டில் நிகழக்கூடிய லஞ்சம், ஊழல் போன்றவற்றினை இல்லாமல் செய்து மக்கள் மத்தியில் ஒற்றுமையும் சுபிட்சத்தையும் ஏற்படுத்தி சிறந்த ஒரு நாடாக எதிர்கால இந்தியாவை கட்டி எழுப்புவது நம் அனைவரது கடமையாகும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.